திருக்குறள் ஒற்றாடல். ஒற்றரும் நீதிநூலும் அரசனுக்கு இரு கண்களாகும். எல்லா இடங்களிலும் எல்லாரிடத்திலும் எக்காலத்திலும் நிகழும் சம்பவங்களை ஒற்றரைக் கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும். ஒற்றரால் நாட்டு நிகழ்ச்சிகளை அறிந்து அவற்றின் பயனை ஆராய்ந்து உணராத அரசன் ஆட்சியில் வெற்றி பெற முடியாது. யார் என்ன தொழில் செய்தாலும் யார் பகைவர் யார் நண்பர் என்று ஆராய்ந்து அரசனிடம் தெரிவிப்பதே ஒற்றரின் தொழிலாகும். சந்தேகம் வராத அளவுக்கு உருவமும் எவ்விடத்திலும் மனதில் உள்ளதை வெளிப்படுத்தாமல் இருக்கும் வல்லமையும் யாருக்கும் அஞ்சாத ஆற்றலும் உடையவனே ஒற்றனாவான். முற்றும் துறந்தவரின் வடிவமும் அரிய இடங்களுக்கெல்லாம் செல்லும் ஆற்றலும் தன்னை சந்தேகிப்பவர் யார் என்ன செய்தாலும் சோர்ந்துவிடாத தன்மையும் உடையவனே ஒற்றனாவான். மறைந்த செய்திகளை கேட்டு அறிய வல்லவனாய், அறிந்த செய்திகளை யாரும் ஐயப்படாமல் துணிந்து சொல்பவனாய் உள்ளவனே ஒற்றனாவான். ஓர் ஒற்றன் தெரிவித்த செய்தியை மற்றொரு ஒற்றனால் அறிந்து அதன் பின்னரே அரசன் உண்மை என்று அறிய வேண்டும். ஓர் ஒற்றனை மற்றொரு ஒற்றன் அறியாதபடி ஆள வேண்டும். அவ்வாறு ஆளப்பட்ட ஒற்றன் சொல் ஒத்திருந்தால் மட்டுமே அரசன் உண்மை என்று கொள்ள வேண்டும். ஒற்றனுக்கு செய்யும் சிறப்பை பிறர் அறியுமாறு செய்யக்கூடாது. செய்தால் ஒற்றன் செய்த செயலை தானே வெளிப்படுத்தியவன் ஆவான்.